கயல், சாப்பிட்ட கூப்பிட்டு எவ்வளோ நேரம் கயல்? என்ன பண்ணுற நீ? சீக்கிரம் வா. அண்ணன் பசங்களாக தான் இருக்கணும். ஷோ, இவ என்ன பண்ணுறாளோ? இதோ வரேன். ஹரி.
அத்தை, எப்படி இருக்கீங்க?
அப்பா, எத்தனை நாள் ஆச்சுன்னு பார்த்து. உங்கள் அத்தை பொண்ணு வந்தால் தான் இந்த வீட்டு பக்கம்லாம் வருவீங்க.
ஐயோ என்னத்த, போன வீக் தானே நான் வந்தேன், இப்படி சொல்கிறீங்க?
சும்மாப்பா, ஒரு நக்கல் தான். வா வா, உள்ள வா, உட்காரு.
ம் சரி அத்தை.
கயல்.
கயல்.
வாங்க பெரியதா, உட்காருங்க.
அத்தைக்கு பிறந்தவளே, ஆளாகி நின்றவளே, பருவம் சுமந்து வரும் பாவாடை தாமரை, கட்டம்பூச்சி விழித்தவள் தாவணிக்கு வந்தது மூன்றாம் பிறையணி முழு நிலவானது மௌனத்தில் இருந்த யாரைத்தான் கேட்பதிப்போ?
ஹரி, ஏன் வாசலே நிற்கிற? உட்காரு, வா, உள்ள வா.
ம் சரி அத்தை. ம் எனக்கு கொஞ்சம் தண்ணி தரீங்களா?
அது கோஃபி போடுறங்கப்பா, இரு நான் எடுத்துட்டு வரேன்.
கயல்.
சொல்லுங்க பெரியத்தான்.
அது இல்லை, காலேஜ் பற்றி அப்பா உங்ககிட்ட பேச சொன்னார். ஸோ உனக்கு என்ன மாதிரி ஐடியாஸ் இருக்குது? என்ன ஸ்ட்ரீமில் படிக்கலான்னு இருக்க?
எனக்கு ஐடி படிக்க தான் ஆசை. ஆக்சுவலாக நான் 10th and +2 வரைக்கும் ஐடி ஸ்ட்ரீம் தான் நினச்சிட்டு இருந்தேன். அந்த மாதிரி காலேஜ் கிடைக்குமா?
ஓ, ஐடியா? ஓகே, அதுக்கேற்ற மாதிரியான காலேஜ் நான் செலக்ட் பண்ணிவிட்டு உங்ககிட்ட தரேன். நீ அதில் எது இஷ்டம்னு பார்த்து சூஸ் பண்ணு.
ஐயோ, எப்படி சின்னதான் டீச் பண்ணுற காலேஜ் கண்டுபிடிக்கிறது? அங்கே தான் எனக்கு போகணும். அவர் தான் வருவார்னு நினச்சேன், இவர் வந்திருக்காரு.
கயல், என்ன யோசிச்சுட்டே இருக்க? ஃபியூ காலேஜஸ் இருக்குது, நான் உனக்கு செலக்ட் பண்ணி தரேன். என்ன?
ஆ இல்லை, ஓகே ஓகே பெரியதா.
அப்புறம் அது
பெரியதா, நான் உள்ளே போகிறேன், கொஞ்சம் வேலை இருக்குது.
கயல், அது.
ஹரி இருப்பா, ஏன் நின்றுட்டே இருக்க? எங்க அவ கயல்?
அத்தை, நான் ஆஃபீஸுக்கு கிளம்புறேன், கிளம்புறேன் அத்தை. அப்புறமா வரேன். அந்த காலேஜஸ் கொஞ்சம் செலக்ட் பண்ணிவிட்டு.
காஃபி போட்டுட்டேன்பா, குடிச்சிட்டு போ.
இல்லை அத்தை, பரவாயில்ல. இப்போ தான் வீட்டிலேருந்து வரும்போது குடிச்சிட்டு வந்தேன். நான் கிளம்புறேன் அத்தை.
வந்தாலே காலைல சுடு தண்ணி ஊற்றின மாதிரி தான் அனுப்பிங்க. ம் சரி. இந்த கயல் பொண்ணு ஏன் இந்த ரூமுக்குள்ள போய் அடையிறானே தெரியல. காலேஜ் காலேஜ்னு அலறிட்டு இருந்தா இப்போ அதை பற்றி பேச வந்தால் உள்ளே போயிருக்காளா?
இல்லை அத்தை, பரவாயில்ல. அவள் இப்போ தானே ஊர்லேருந்து வந்திருக்கா, அப்படி தான் இருக்கும். சரி அத்தை, நான் கிளம்புறேன்.
ம் சரிப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
நான் பண்ணது பெரிய தப்பு. இப்போ அவளோட நிம்மதியை கெடுத்துட்டு நான் எப்படி சந்தோஷமாக இருக்கிறது? அவள் எங்கே போனால் நிம்மதியாக இருப்பாளோ அங்கேயே போட்டும். நான் அப்படி சொல்லிட்டு வந்துட்டேன். அவள் எங்கே போவான்? என்னோட போயிடுவானோ? மச்சான் வந்துட்டியா? சரி போகலாமா? ஏ இரு, ஏன் முகமெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு? என்னாச்சு? அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, கிளம்பலாம், காலேஜுக்கு டைம் ஆச்சு. செலியா, உன்னை பற்றி நல்லா தெரியும். நீ என்ன மனசில் நினைக்கிறியோ அது உன் ஃபேஸ் அப்படியே காட்டி கொடுத்துரும். என்னாச்சு சொல்ல போறியா இல்லையா இப்போ என்கிட்ட? மச்சான், நித்யா என் கூட சந்தோஷமா இல்லைடா. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். அவளோட சம்மதம் இல்லாமல் அவளை கட்டி கொடுத்தது பெரிய தப்புடா மச்சான். இப்போ அவளும் நிம்மதி இல்லாமல் எனக்கும் அவளை நிம்மதியாக வச்சுக்க முடியாத ஒரு கவலை. எவ்வளோ ஆசையாக கல்யாணம் பண்ணேன், என்னால் முடியல மச்சான். என்ன சொல்கிற மச்சான்? டேய், இப்போ தானே நீங்கள் கல்யாணம் பண்ணீங்க. எடுத்த உடனே அவன் கூட சந்தோஷமாக இருப்பாளா? அவள் கிராமத்தில் வளர்ந்து பொண்ணுடா. அதான் அவள் படிச்சிருந்தாலும் அவள் கொஞ்சம் என்ன சொல்கிறது, உலகம் தெரியாதவ தானேடா. இல்லைடா, நான் அந்த அர்த்தத்தில் மட்டும் சொல்லலை. அவள் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பையனை விரும்பியிருக்கானாண்டா. என்ன சொல்கிற மச்சான்? ஆமாம் மச்சான், அவ யாரோ ஒரு பையனை ஒன் சைடாக லவ் பண்ணுறதா சொன்னான்.
அதனால தான் அவன் என்கிட்ட மூவ் பண்ணுறதே இல்லைடா. ஐ மீன், நான் அவன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணேன், அதுக்கெல்லாம் எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணலவ. அப்போ தான் என்னதான் அவனுக்கு பிரச்சனைன்னு கேட்கும்போது இதை சொன்னாடா. டேய் பைத்தியமா நீ? அவள் துரு துருன்னு இருப்பாதான், அதுக்காக எல்லாத்தையும் ஸ்போர்ட்டிவாக எடுத்துப்பாளா? திடீர்னு அவனை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. நீ உடனே போய் ப்ரப்போஸ் பண்ணிடுவ, அவ உடனே அக்செப்ட் பண்ணுறதுக்கு இது என்ன ஃபிலிமா இங்கே நடக்குது? வாழ்க்கடா. ஆமாம் மச்சான், நான் அவகிட்ட நெருங்கி இருக்கக்கூடாது, அவளுக்கு பிடிக்கல. மறுபடியும் பைத்தியமாக தான் பேசுகிற செல்லியா நீ. நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போது நீ உடனே போய் ப்ரப்போஸ் பண்ணிட்டேன், அவளுக்கு அதை அக்செப்ட் பண்ண முடியலை, ரிஜெக்ட் பண்ணவும் முடியலை, என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் பொய்யா கூட இருக்கலாம்ல அது. அவன் ஒன் சைடு லவ் இப்படிலாம் சான்ஸே இல்லை. நான் நினைக்கல அவன் அப்படி பண்ணுவான்னு. என்னடா சொல்கிற ருத்ரன், பொய்யா இருக்குமா? பொய்யா ஏன் இருக்கக்கூடாதுன்னு தான் நான் கேட்குறேன். இப்போ தான் அவன் அவங்களோட ஊர், அவங்களோட அப்பா எல்லாரையும் விட்டுட்டு அவன் கூட வந்திருக்கா. அப்போ அவன் மைண்டுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் தேவைப்படும் தானே, அதை நீ யோசிச்சிருக்கலாம். அதனால உன்னை ரிஜெக்ட் பண்ண முடியாமல் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் கூட அப்படி சொல்லியிருக்கலாம். நீ அவ கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணு, எங்காவது கூட்டிகிட்டு போவோம், அவளை ஒரு ஸ்பேஸ் கொடு, அவளாவே புரிஞ்சுப்பா நீ எவ்வளோ அவளை லவ் பண்ணுறேன்னு. சீரியஸ்லிடா, இப்போ தான் எனக்கு புரியுது. நான் அவள் வீட்டுக்கு வந்ததுக்கு ஒரே ஒரு தடவை கோவில் போகலான்னு சொன்னான், அப்போ கூப்பிட்டு போனேன். வேறு எங்கேயுமே பெருசாக நாங்கள் போகிறதே இல்லை. அவளுக்கான ஸ்பேஸை நான் கொடுக்குறேன். தேங்க்ஸ்டா ருத்ரன், ரியலி ரியலி thanks. எதுக்குடா தேங்க்ஸ்லாம்? நீ எனக்கு செய்யாத உதவியா? சரி வா, வண்டி எடு, கிளம்பலாம். மச்சான் சூப்பராக இருக்குடா காலேஜு. ம் சரி வா, ஆஃபீஸ் ரூமுக்கு போகலாம். பெரியப்பா அங்கே தான் இருக்காங்கன்னு சொன்னாங்க.
ம், ஓகேடா.
எக்ஸ்கியூஸ்.
எஸ், உள்ள வாங்க.
Good morning sir, he's Rudran. நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி.
ஆ ஓகே, welcome. என்னோட சின்ன ஒரு இன்டர்வியூ தான். இன்னும் ரெண்டு கலீக்ஸ் இன்னைக்கு ஃப்ரெஷர்ஸாக ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், I'll call you.
Okay, sure sir. மச்சான் என்னோட இன்டர்வியூன்றாரு.
வெளியே வாடா ஃபஸ்ட்டு. டேய், நல்லா ஆன்சர் பண்ணு. டேய், என்னத்தடா நான் ஆன்சர் பண்ணுவேன்? பக்கி பக்கி ஏதாவது ஜென்ரலாக தான் கேட்பாங்க. தான் இன்டர்வியூ டெஸ்ட்லாம் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. ஏதாவது பண்ணு, ஒழுங்காக பண்ணு. எனக்கு ஃபர்ஸ்ட் ஹவர் கிளாஸ் இருக்கு, நான் போகிறேன். ஃபினிஷ் ஆனவொடனே கால் பண்ணுவேன்.
டேய் டேய், பாவி பைய கோத்து விட்டானே.
Excuse me.
Who's the disturbance?
Hello, கொஞ்சம் தள்ளி நிற்கிறீங்களா? என்னப்பா நீ நடுவழியில் நிற்கிற?
இந்த ஆண்டி தான் கூப்பிட்டுச்சா? வாய்ஸ் வேறு மாதிரி இருந்துச்சு.
நியூ ஸ்டாஃப்ஸுக்கு இன்டர்வியூ எங்கே தான் நடக்குது?
ஆ ஆ ஆமாம், வெயிட் பண்ண சொன்னாங்க, கூப்பிடுவாங்க.
உள்ள வாமா.
ஓ, இந்த பொண்ணு வாய்ஸ் தான் அதான்.
இங்கே தான் நடக்குதான் interview. Okay miss, okay.
Three of you உள்ளே வாங்க. So very good morning to you all. இன்றைக்கு உங்களோட ஃபர்ஸ்ட் டே. பட் ஃபர்ஸ்ட் இயர்ஸுக்கு தான் நீங்கள் கிளாஸ் எடுக்க போகிறீங்க. ஆக்சுவலாக இன்டர்வியூன்னு நான் சொன்னது just an interaction with three of you. Already உங்களுக்கு இன்டர்வியூஸ், எக்ஸாம்ஸ் எல்லாமே நடத்தி தான் நாங்கள் ரெக்ரூட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஜஸ்ட் ஒரு introduction. So first year students வந்து இன்னும் ஒன் வீக்கில் தான் ஜாயின் பண்ணதாக இருக்குது. ஸோ இந்த ஒன் வீக் உங்களுக்கு ஜஸ்ட் காலேஜோட ஒரு ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் மாதிரி நடக்கும். ஸோ அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் மாதிரி நம் நிறைய டிபார்ட்மெண்ட்ஸில் நியூ ஜாயினிஸ் வந்திருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே அந்த ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் நடக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீக்லேருந்து உங்களுக்கான கிளாஸஸ் அப்புறம் எந்தெந்த ஹவரில் ஹால் டீட்டெயில்ஸ் வந்துட்டு உங்களுக்கு தருவாங்க. So thank you, have a nice day.
Thank you sir. Thank you sir.
Thank you sir. So இன்றைக்கு வந்து இந்த ஓரியன்டேஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்கள் டி பிளாக்கில் மெயின் ஹாலுக்கு இப்போ போனீங்கன்னா okay. Okay, you can leave now.